ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி யாழ்ப்பாணத்தில் உரும்பிராயில் நிற்கிறோம். உரும்பிராயில் வந்து கிரேப்ஸ் தோட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். கிரேப்ஸ் தோட்டம் எல்லாம் வெட்டி முடிஞ்சுது, காய் மட்டும்தான் கிடக்காம். ஸோ சும்மா பார்ப்போமே போட்டு வந்திருந்தாங்க. கன பேர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க, கன பேர் இருந்தாங்க. நம்மளுக்கும் ஒரு ஆர்வம் தானே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு போட்டு ஸோ வந்திருக்கோம். கிரேப்ஸ் தோட்டத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பட் பழமாக இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வந்திருந்தீங்கன்னா நீங்கள் இப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். சீசன் முடிஞ்சா என்னன்னு தெரியலை. பட் இப்போ நல்லா முடிஞ்சுது. காயாக தான் இருக்குது, கணக்கா காயெல்லாம் இருக்குது, கணக்கா வெட்டிட்டோமா. நீங்கள் அடுத்த சீசனுக்கு தான் வருவேன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, கிரேப்ஸ் தோட்டம் எப்படி இருக்குது, பழங்கள் எப்படி இருக்குது, காய் தான் இருக்கான், காய் எப்படி இருக்குது, அந்த அழகை பார்த்துட்டு வருவோம் வாங்க. கணக்காக இருந்திருக்கு. பட் எல்லாமே அந்த வெட்டிட்டாங்க. அந்த சீசன் முடிஞ்சு அவங்களோட இதுகள் முடிஞ்சுதானே, ஸோ அதால் வெட்டிட்டாங்களாம். இது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, கணக்காக இல்லை. இந்த குட்டி குட்டியாக பிஞ்சு பிஞ்சாக தான் இருக்குது, பெருசாக இல்லை. grapes காய் பிஞ்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்மையாக புளிக்குது. பா, நான் புளியும் அந்த பிஞ்சு தானே புளிக்குது செம்மையாக. பட் ஓகே, அந்த கனவேருக்கு ஆசைன்னு இருக்கும், கனவேருக்கு ஆசை இருக்கும். இந்த கிரேப்ஸை தோட்டத்தில் இருந்து பிடுங்கி சாப்பிடணுமெண்டு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. பட் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். முதல்ல வந்திருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். இங்கே பாருங்க, செவையாக இருக்குது. அப்புறம் அடுத்த சீசன் இல்லை எப்போ வரும் என்ன மாதிரின்னு தெரியலை. பார்ப்போம். அந்த டைமில் 7 மண்டா பந்து எடுக்க 7 மண்டா எடுத்து பார்க்குறேன். சிஸ் மிஸ் பண்ணிட்டேன். நல்லா இருக்கு.
கொஞ்சம் பெருசாக பெருசாக கொஞ்சம் புளிப்பு தன்மை கூடவாக இருக்கும். புளி பெருசாக பெருசாக புளிப்பு தன்மை குறைவாக இருக்கும். நல்லாயிருக்கு, அழகாக இருக்குது. முடிஞ்சால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பட் முடிஞ்சு எல்லாமே வெட்டிட்டாங்க. இதுக்கு முதல் வந்தார்கள் எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இங்கால கொஞ்சம் கூடவாகவே இருக்குது. ஐயோ, ஒரு பழத்தை கண்டுபிடிச்சிட்டேன். ஐயா, அதுவும் வாடி போய் கிடக்கு, அது கூடாது. கணக்காக அந்த இது ஆயிடுச்சு, பழுதா போயிடுச்சு கணக்கா. செம்மையாக இருக்குல்ல.